ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா அவர்கள் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான ரிஷபராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு ரிஷப ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியிலையும் கும்ப ராசியிலையும் சஞ்சரிப்பார். இந்த மாதத்துல செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு முக்கிய கிரகங்களினுடைய இடமாற்றம் நிகழுதுங்க. இந்த மாதத்துல வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்கள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய கூட்டணி பிரிகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் புது கூட்டணி உருவாக போகிறது. மகர ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. மகர ராசியில இருக்கக்கூடிய புதன் கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரகங்களினுடைய பெயர்ச்சியில அடிப்படையில கொண்டு பார்க்கும்போது இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களே, நீங்க எண்ணியதை எப்பாடுபட்டாவது செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளுடன் நீங்க இந்த மாதத்துல செயல்படுவீங்க. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய கோபத்தை குறைத்து கொண்டு மற்றவர்களுடன் வீண் பகை உண்டாகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க கூடுதல் கவனமாக செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அடுத்தவரினுடைய செயல்கள் உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் தூண்டுவதாக அமையப்பெறுகிறதுங்க. அதனால கொஞ்சம் நீங்க அனுசரித்து செல்வது நன்மையை தரும். அதே சமயம் தொழில் வியாபாரத்துல மெத்தன போக்கு காணப்படதாங்க செய்யும். தொழில் தொடர்பான அலைச்சல் இந்த மாதத்துல அதிகரிக்கலாம். வாடிக்கையாளர்களை நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வது வியாபார வெற்றிக்கு உதவுங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. சக பணியாளர்களுடன் கொஞ்சம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் குழப்பங்கள் அடிக்கடி ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகம் தேவைப்படுங்க. அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் மூலமா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஏற்படலாம். அதே சமயம் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை தருங்க. அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் பொருள் வரத்து கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை ஏற்படதான் செய்யும். புதிய முயற்சிகளை இந்த மாதத்துல தள்ளி போட்டுடுங்க. அதே சமயம் ஒரு சில காரியங்களில் பார்த்தீங்கன்னா தாமத போக்கு நீடித்த வண்ணமே இருக்குங்க. உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவர முயற்சி பண்ணுவீங்க. அதே மாதிரி எல்லாவற்றிலையுமே எதிர்பார்த்த நன்மை உங்களுக்கு உண்டாகும் அப்படின்றாலும் சிறிது கால தாமதங்கள், சின்ன சின்ன இடையூறுகள், சிக்கல்கள் வரத்தான் செய்யும். அதை நீங்கள் கடந்து தான் உங்களுடைய வெற்றியை உங்களால் அடைய முடியும். அதனால் கொஞ்சம் தன்னம்பிக்கையும் தைரியமும் எந்த ஒரு விஷயத்திலையுமே தேவைங்க. முக்கியமாக திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாகட்டும் அது உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. பெண்களை பொறுத்த வரைக்குமே எதுலேயுமே மெத்தன போக்காகவே இருக்குங்க. வீண் அலைச்சல் ஏற்படலாம். அதே மாதிரி உங்களுடைய கோபத்தை இந்த காலகட்டத்தில் குறைத்து கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவங்க விரும்பி வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொலைபேசி தொடர்பு மூலமா சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடக்கூடிய முயற்சியில ஈடுபடுவாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது என்றாலும் குடும்ப உறுப்பினர்களால சில சின்ன சின்னதா சில்லறை சண்டைகள் உருவாகலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதம் உருவாகலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் ஒரு விதமான மகிழ்ச்சி எப்பொழுதுமே நிலவிக்கொண்டே இருக்கும். ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சுபிக்ஷம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்கலாம். ஒரு பிரச்சனை முடிஞ்சதும் இன்னொரு பிரச்சனை உருவாகும் காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் நீங்கள் சமாளித்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
சில விஷயங்கள்ல காலதாமதம் உண்டாகத்தான் செய்யும். அதே மாதிரி சில காரியங்கள்ல தாமதமான வெற்றி கண்டிப்பா உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய விடாமுயற்சி தாங்க உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை உங்களால எடை போட முடியாது. வெளுத்தது எல்லாம் பால் அப்படின்னு நம்பக்கூடிய உங்களுடைய பெருந்தன்மையை இந்த பிப்ரவரி மாதத்துல கொஞ்சம் ஒதுக்கி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கலவையான பலன்களை தருங்க. தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்க செய்யும். அதே மாதிரி பணவரவு ஓரளவு இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பிருக்கு. பணத்தை கையாள்வதில் கவனமாக இருக்க பாருங்க. இந்த பிப்ரவரி 2024 வருடம் இந்த மாதம் நீங்க கடினமா உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. கடினமா உழைத்தால்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம் சார்ந்த வணிக பயணம் மேற்கொள்ளவும் நேரிடலாம். அதே மாதிரி செவ்வாய் பகவான் 8வது வீட்டில் அமர்வதால தொழில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படலாம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிறரிடம் பேசக்கூடிய வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அனுசரித்து செல்வதன் மூலமா வீண் விவாதங்கள் வாதங்களை உங்களால தவிர்க்க முடியும். இதனால தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால தவிர்க்க முடியும். அதே மாதிரி காதலிப்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்க. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியம் சாதகமாக இருக்குங்க. 5வது வீட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்துறதுல சற்று தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி போட்டி மற்றும் தேர்வுகளில் வெற்றி பெற நீங்க கொஞ்சம் கடுமையா உழைக்க வேண்டியதா இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் மூலமா சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி எதுலேயுமே சரி அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கேது பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 5வது வீட்டில் இருக்கிறதுனால காதல் உறவுகளில் விரிசல்கள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவர்களுக்கு தாம்பத்திய உறவு ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாக அமையப்பெறுகிறது. எதுலையுமே முதலீடு செய்வதற்கு முன்பா நன்றாக யோசித்து செய்யறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. 7வது வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால சிந்திக்காம முதலீடு செய்வது அப்படிங்கிறது பிரச்சனையை உண்டாக்கும். அதனால எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் பல முறை சிந்தித்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் ரகசிய சொத்துக்களை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்துவார். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்கள் எல்லா விஷயத்திலையுமே இந்த மாதம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லதுங்க. யாரையுமே கடிந்து கொள்ள வேண்டாம். யார்கிட்டையும் உங்களுடைய கோபத்தை வெளிக்காட்ட வேண்டாம். நடக்கிறது எதுவாக இருந்தாலும் அது அனைத்துமே நன்மைக்கே அப்படின்னு விட்டு விடுங்க. அதுதான் ரிஷபராசியில பிறந்த பெண்களுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உடல் நலனை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகள் ஏற்படதான் செய்யும். உடல் நலன்ல கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா தியானம், யோகா போன்ற பயிற்சிகள் செய்வதன் மூலமா உங்களுடைய மனதை நீங்க பலப்படுத்த முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறுக்கு வழியில யோசனை தோன்றலாம். நேர் வழியில போனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் சாதிக்க முடியும். அதே மாதிரி குறுக்கு வழியில சென்றால் சீக்கிரம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு அடுத்தவர்கள் சொல்லி உங்களை குழப்பலாம். ஆனால் அப்படி எதுவும் முட்டாள்தனமாக செய்து விடாதீங்க. நேர்மையாக சம்பாதிக்கக்கூடிய பணமே உங்களுக்கு நிலைக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தடைகள் ஏற்படதான் செய்யும். சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. விடாமல் முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கமிஷன் தொழிலில் ஒரு நல்ல லாபம் இருக்குங்க. கட்டுமான தொழில் விற்பனையாளர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மூன்றாவது மனிதர்களை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அது பல பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துடும். இந்த மாதத்துல உங்களுக்குரிய பரிகாரம் பெண் தெய்வங்களை வழிபடுங்க. பெண்களினுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. பசுவுக்கு தீவனம் வழங்கலாம். சனிக்கிழமைகள்ல எறும்புகளுக்கு உணவளிக்கலாம். ஏழை எளியவர்களுக்கு குடை, செருப்பு, ஆடை போன்றவற்றை தானம் செய்யுங்க. ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரத்தை தினமும் சொல்லி வாங்க. அனைத்து வித சுபிக்ஷங்களும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்துல வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி துர்க்கையம்பாள்.